ஹலோ ட்ரேடர்ஸ், டிசம்பர் மந்த் இங்கே ஸ்டார்ட் ஆக போகுது. எவ்ரி மந்த் நம்ம ரெகுலராக மந்த்லியில் ஸ்டாக் ஆஃப் the video பண்ணுவோம். ஒரு 10 to 20% return தர ஸ்டாக்கை பற்றி எல்லாமே நான் ஷேர் பண்ணுவேன். ஸ்டாக் ஆஃப் the month சீரீஸில் டிசம்பர் மந்த்துமே வந்துருச்சு. என்னென்ன ஸ்டாக்ஸ்லாம் பெஸ்ட்டாக இருக்குன்னு பார்க்கலாம். டைம் எல்லாம் வேஸ்ட் பண்ண வேணாம். சீக்கிரமாக வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். எந்த ஸ்டாக்ஸ்லாம் இருக்குன்னு சீக்கிரமாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம இங்கே ஓவரால் மார்க்கெட்டை நிஃப்டி அனலைஸ் பண்ணலாம். நிஃப்டி நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு சைட்வேஸ் ரேஞ்ச் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அது இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஃபர்ஸ்ட் தடவை இங்கேருந்து மேலே போச்சு அண்ட் அகைனுமே இங்கேருந்து பாட்டம் மேலே போயிருக்கு. அண்ட் தேர்ட் டைம் இங்கேருந்து ரேஞ்சில் மேலே போனதுக்கு அடுத்தது கீழே சப்போர்ட்டில் வந்துச்சு. அண்ட் சப்போர்ட்டில் வந்ததுக்கு அடுத்தது ரெசிஸ்டனில் போய் இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சேமாக வந்து இந்த ரேஞ்சில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அது இங்கே நல்லா கிளியராகவே விசிபிள் ஆகுது. இதே மாதிரி நம்ம மற்ற செக்டர்லாம் அனலைஸ் பண்ணிச்சுன்னா அதுவுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். நிஃப்டி பேங்க் பார்த்தீங்கன்னா இதுலேயுமே ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவான ரேலி தர மாதிரி தெரியல. அண்ட் அதுக்கு அடுத்தது ப்ரைவேட் பேங்காக இருக்கட்டும் அண்ட் ஐடி அண்டு நிஃப்டி 50 இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவான ரேலி தர மாதிரி எதுவுமே தெரியல. ஏன்னா அதே சேம் டைமில் இங்கே நிஃப்டியில் இருக்கிற நம்ம எஃப்எம்சிஜி பாருங்கள், அது நல்லா கிளியராக இங்கே பார்க்கலாம். எஃப்எம்சிஜி இது இண்டெக்ஸை நல்லா கிளியராக பார்த்தீங்கன்னா இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஃபஸ்ட்டு தடவை ஸ்டாக்கு நல்ல ஒரு பெட்டரான இங்கே சப்போர்ட்டில் ரிவர்சல் கிடச்சிருக்கு. அது இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். இந்த இடத்துல சேட்டில் கிளியராக பார்க்க முடியும். இங்கேருந்து ஃபஸ்ட்டு இங்கே சப்போர்ட்டில் வந்துச்சு. சப்போர்ட்டில் வந்ததுக்கு அடுத்தது ரிவர்ஸ் வந்து இங்கே பவுன்ஸ் பேக் ஆகி ஒரு நல்ல பெட்டரான இது ரேலி கிடச்சிச்சு. அதே போல் தான் கீழே சப்போர்ட்டில் வந்துச்சு. அண்ட் சப்போர்ட்டில் வந்ததுக்கு அடுத்து திரும்பவுமே இங்கேருந்து ஒரு நல்ல பெட்டரான ரேலிக்கான ரேஞ்சுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியுது. அண்ட் இதே மாதிரி தான் இப்போ நிஃப்டியில் இருக்கிற ஒரு 3 பெஸ்ட்டான ஸ்டாக்கை தான் நான் இங்கே சொல்ல போகிறேன். அண்ட் இந்த 3 பெஸ்ட்டான ஸ்டாக்ஸுமே சும்மா இந்த small cap stock, mid cap stock அந்த மாதிரிலாம் இல்லை. இந்த ஸ்டாக் எல்லாமே வந்து நல்ல வெல் பிராண்டடான, அதுவும் ப்ளூ சிப் செக்டரில் இருக்கிற ஸ்டாக்கு. ஆனால் இதில் எல்லாமே வரப்போகிற அப்கமிங் மந்தில் ஒரு நல்ல பெட்டரான 10லேருந்து 20% ரிட்டர்ன் வந்து ரொம்ப ஈஸியாக பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கே ரொம்ப அதிகமாக இருக்குது. நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற இங்கே first stock Britannia Industries Limited தான். இந்த ஸ்டாக்கை பற்றில ஃபைனான்சியல்ஸ் அண்ட் பிஸ்னஸ்லாம் அதிகம் எக்ஸ்பிளைன் பண்ண தேவையில்லை. நான் ஆல்ரெடி ப்ரீவியஸ் வீடியோவில் பண்ணியிருக்கேன். அது நீங்கள் நல்லா கிளியராக பாருங்கள், உங்களுக்கு டெஃபினட்டாக புரியும். வெறும் ஜஸ்ட் இங்கே சேல்ஸ் பாருங்கள். சேல்ஸுமே இங்கே கண்டினியூவாக எவ்ரி இயர் க்ரோ ஆகிட்டே இருக்குது. இப்போ ஆல்மோஸ்ட் வந்து ஆல் டைம் ஹையில் 17,200 க்ரோர்ஸ்க்கு மேலே இங்கே சேல்ஸ் இருக்குது. அதே போல் நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே கிளியராக பார்க்கலாம். எவ்ரி இயர் கண்டினியூ இங்கே க்ரோ பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இதுவுமே ஒரு நியர் அபவுட் சொல்லிச்சுன்னா ஆல் டைம் ஹையில் 2100 கிட்ட ஒரு நல்ல பெட்டரான நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியுது. Which means நான் ட்ரில்லிங் 12 மந்த் இது இங்கே நான் சொல்லிட்டு இருக்கேன், அது கிளியராக பார்க்கலாம். இதே சேம் டைமில் நம்ம இங்கே டெக்னிக்கல்ஸில் பார்த்தாலும் இங்கே டெக்னிக்கலுமே பார்க்க முடியும். சேட்டையுமே இங்கே நல்லா ரீட் பண்ணிச்சுன்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து இதுவுமே நல்ல வெல் பிராண்டடாக இருக்கிற ப்ளூ சிப் ஸ்டாக் தான். ஆல் டைம் ஹைலேருந்து ஒரு நியர் அபவுட் வந்து 23% டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் அது போக இங்கேயுமே ஒரு நல்ல பெட்டரான ட்ரெண்ட் லைன் இங்கே சப்போர்ட்டுமே பார்க்க முடியுது. அதுவுமே இங்கே நல்லா கிளியராகவே இங்கே பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்கே நல்லா கிளியராக அனலைஸ் பண்ணுங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா கிளியராக விசிபிள் ஆகும். ஃபர்ஸ்ட் இங்கே சப்போர்ட் எடுத்துச்சு. சப்போர்ட் எடுத்ததுக்கு அடுத்து சேட்லேருந்து ரிவர்ஸ் பார்க்க முடிஞ்சுச்சு. அண்ட் அதுக்கு அடுத்ததுமே கீழே வந்து டிமாண்ட் இல்லாமல் இங்கே சப்ளைல வந்துச்சு. AND சப்ளைல வந்ததுக்கு அடுத்துமே சப்போர்ட் எடுத்ததுக்கு அடுத்தது திரும்பவுமே ரிவர்ஸ் பவுன்ஸ் பேக் ஆச்சு. AND அதுக்கடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா திரும்பவுமே சேமாகவே இங்கே சப்போர்ட் எடுத்துகிட்டு அகைன் வந்து இங்கே ரிவர்ஸ் பவுன்ஸ் பேக் ஆக ஸ்டார்ட் ஆயிருக்கு. அதனால் இதுவுமே ஒரு பெட்டரான பாசிட்டிவான சைன் தான். AND அது போக இன்னும் ஒரு பாசிட்டிவான அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா மேலேயுமே இந்த ஸ்டாக்குமே ஒரு நல்ல கிளியராக பார்க்க முடியும். ஒரு நல்ல பெட்டரான ஒரு சைடு வேஸில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறது இங்கே நல்ல கிளியராக விசிபிள் ஆகுது. அதுவுமே இங்கே கிளியராக பார்க்க முடியும். எப்பயுமே சேட்டில் கீழே பாட்டமில் வந்ததுக்கு அடுத்தது மேலே ரெசிஸ்டனில் போச்சு. AND அதுக்கடுத்து சப்போர்ட்டில் வந்திருக்கு. AND அகைனுமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பிக் ரேலியில் இங்கே திரும்பவுமே மேலே போச்சு. AND அதுக்கடுத்து கீழே பாட்டமில் சப்போர்ட்டில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இது இங்கே நல்ல கிளியராக இங்கே பார்க்க முடியுது. I hope உங்களுக்கு நல்லா கிளியராக புரியும். சைடு வேஸில் தான் அப் ட்ரெண்டில் இங்கே புல்லிஸில் இருக்குது. அதனால் இதுவுமே ஒரு பெட்டரான பாசிட்டிவான சைன் தான். வரப்போகிற அப்கமிங் மந்தில் ஒரு 10லேருந்து ஒரு 20% ரிட்டர்ன் வந்து இங்கேருந்துமே பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் டெஃபினட்டாகவே பார்க்கலாம். நான் இங்கே அனலைஸ் பண்ணுற மாதிரியே நீங்களுமே எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணலாம். இதுக்காகவே நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டு 6th batch class வந்து இங்கே ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த கிளாஸில் ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி பேசிக்லேருந்து எடுத்து அட்வான்ஸ் வரைக்கும் எல்லாத்தையுமே நம்ம லேர்ன் பண்ணலாம். ஸ்டாக் செலெக்ஷன் எப்படி பண்ணுறது, position size, risk management, fundamental and ஃபைனான்சியல்ஸ்லாம் எப்படி அனலைஸ் பண்ணணும், ஒரு ஸ்டாக்ஸில் எப்போ என்ட்ரி எடுக்கணும், எப்போ எக்ஸிட் ஆகணும், எல்லாத்தையுமே நம்ம ஸ்விங் ட்ரேடிங் ஸ்ட்ராட்டஜிஸில் லேர்ன் பண்ணலாம். ரொம்ப அதிகமான ப்ராஃபிட்டையும் மேக் பண்ணலாம். உங்களுக்காக ஒரு செம்மையான ஆஃபர் இருக்குது. யார் நம்ம கிளாஸில் ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணுற 10 மெம்பர்ஸ் இருக்காங்களே அவங்களுக்கு மட்டும் நம்மளுடைய கிளாஸ் ஃபீஸ் இங்கே ஃப்ளாட்டாகவே அதுவும் 50% டிஸ்கவுண்ட் ஆஃபர் கிடைக்கும். இந்த சான்ஸை மிஸ் பண்ணாதீங்க. சீக்கிரமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் சீட்ஸை ரொம்ப சீக்கிரமாக புக் பண்ணிக்கிங்க. இந்த டிஸ்கவுண்ட் ஆஃபர் ரொம்ப கம்மியான டைமுக்கு மட்டும்தான் அவைலபிளாக இருக்கும். அடுத்த ஸ்டாக் கோல்கேட் தான். இந்த கம்பெனியை பற்றி சொல்லவே தேவையில்லை. நம்ம காலையில் மார்னிங் ஏஞ்சோடனே ப்ரஷ் பண்ணாமல் இருக்கவே மாட்டோம். இந்த கம்பெனி பேஸ்ட்டை நம்ம யூஸ் டெஃபினட்டாக பண்ணுவோம். கோல்கேட் தான் இவங்க வந்து ப்ராடக்ட் வந்து மேனுஃபேக்சர் பண்ணிருக்காங்க. இது ரொம்ப சிம்பிள் தான், எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். AND இங்கேயுமே கம்பெனி சேல்ஸ் பார்த்தீங்கன்னா எவ்ரி இயர் கண்டினியூவாக க்ரோ ஆகிறத இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். AND அதே போல் நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே பார்க்க முடியும். கண்டினியூவாக எவ்ரி இயர்ஸ் வந்து இங்கே க்ரோ ஆகிட்டு இருக்கு. ஒரு ஆல்மோஸ்ட் சொல்லிச்சுன்னா சேல்ஸ் வந்து ஒரு நியர் அபவுட் ஆல் டைம் ஹையில் 6,000 crore ஒரு பெட்டரான இங்கே சேல்ஸ் இருக்குது. அதே போல் ட்ரில்லிங் 12 மந்த்துமே ஒரு நியர் அபவுட் நெட் ப்ராஃபிட்டுமே ஆல் டைம் ஹையில் 1400 க்ரோர்ஸ்க்கு மேலே இங்கே பெட்டரான நெட் ப்ராஃபிட்டுமே பார்க்க முடியுது. Which means இங்கே ரெண்டுமே வந்து நல்ல பெட்டராக பாசிட்டிவாக இருக்குது. AND அதே சேம் டைம் வந்து நம்ம இங்கே டெக்னிக்கல்ஸில் பார்த்துச்சுன்னா இங்கே டெக்னிக்கலுமே இங்கே கிளியராக பார்க்க முடியும். இங்கேயுமே ஸ்டாக் ப்ரைஸ் ஒரு நியர் அபவுட் ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து ஒரு அரௌண்ட் வந்து இப்பயுமே ஒரு 26% டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. AND அது போக இங்கேயுமே கிளியராக பார்க்க முடியும். நல்ல பெட்டராக இங்கே கவனிங்க சேட்டில். இங்கேருந்துமே ஸ்டாக் ப்ரைஸ் ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரெசிஸ்டன்ஸ் இங்கே சப்போர்ட் இருக்குல்ல, AND சப்போர்ட்டில் ட்ரேட் ஆகிறது இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். Which means எப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் இந்த சப்போர்ட்டில் வந்துச்சுன்னா ஒரு நல்ல பெட்டரான ரிவர்ஸ் வந்து பவுன்ஸ் பேக் தந்திருக்கு. அது இங்கே நல்லா கிளியராக விசிபிள் ஆகுது. ஃபஸ்ட்டு டைம் வந்து இங்கே சப்போர்ட் எடுத்துச்சு. AND சப்போர்ட் எடுத்ததுக்கு அடுத்தது ரிவர்ஸ் இங்கேருந்து பவுன்ஸ் பேக் ஆயிருச்சு.
பவுன்ஸ் பேக் ஆச்சு. AND ரெண்டாவது தடவை இங்கேருந்து கீழே வந்து சப்போர்ட் எடுத்துச்சு. AND திரும்பவுமே இங்கே ரிவர்ஸில் பவுன்ஸ் பேக் ஆனது நல்லா கிளியராக பார்க்க முடியுது. AND தேர்ட் டைம் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு இங்கே ஓரளவுக்கு தான் சப்போர்ட் எடுத்து, which means last ஒரு 4 டேஸாக 4 டேஸாக வந்து நல்ல பாசிட்டிவான க்ரீன் கேண்டலில் இங்கே மூமெண்டம் கிடச்சதுக்கு அடுத்தது ஒரு பாசிட்டிவான ப்ராஃபிட்டால் தான் இப்போ செல்லிங் த ப்ரெஷராக இருக்குது. அதுவுமே இங்கே நல்லா கிளியராக இங்கே பார்க்க முடியுது. அதனால் அகைன் வந்து ஸ்டாக் ப்ரைஸ் கீழே பாட்டமில் சப்போர்ட்டில் வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கேயுமே ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்படி இந்த இடத்துல சப்போர்ட்டில் வரும்போது இந்த ஸ்டாக்கையுமே நம்ம பை பண்ணிச்சுனாலும் ஒரு ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியடில் பெட்டரான ரிட்டர்ன்ஸ் இங்கேயுமே பார்க்கறதுக்கான, which means ஒரு அட்லீஸ்ட் பிடிச்சிங்க ஒரு 10லேருந்து ஒரு 20% ரிட்டர்ன் வந்து இங்கேயுமே டெஃபினட்டாகவே பார்க்கலாம். அடுத்த ஸ்டாக் நெஸ்லே இந்தியா தான். இந்த கம்பெனியுமே சொல்ல போச்சுன்னா சாக்லேட் AND மேகி ப்ராடக்ட் இருக்குல்ல, இந்த ரெண்டுக்குமே வந்து ஒரு நல்ல பெட்டரான ஒரு பேர் போன கம்பெனின்னு சொல்லலாம். இங்கேயுமே கம்பெனி ஃபைனான்சியல்ஸ் கண்டினியூ எவ்ரி இயர் சேல்ஸ் வந்து இங்கே க்ரோ ஆயிருக்கு. ஒரு ஆல்மோஸ்ட் வந்து நல்லா கிளியராக பார்க்க முடியும். மார்ச் 2024 ஒரு நியர் அபவுட் வந்து 24,000 க்ரோர் ஒரு நல்ல பெட்டரான இங்கே சேல்ஸ் இருக்குது. ஒரு ஆல் டைம் ஹைலன்னு கூட ஒரு ப்ரீவியஸ் இயரில் கம்பேரிசன் பண்ணிச்சுன்னா இங்கே கிளியராக பார்க்கலாம். AND அதே போல் நம்ம நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே ஆல்மோஸ்ட் வந்து எவ்ரி இயர் கண்டினியூ க்ரோ ஆகிட்டு இருக்குது. Which means இப்போ வந்து இந்த 2024 ரிசல்ட்லையுமே ஒரு நியர் அபவுட் வந்து 3,900 கோடி ஒரு நல்ல பெட்டரான நெட் ப்ராஃபிட்டுமே எங்கேயுமே பார்க்க முடியுது. AND சேம் டைம் டெக்னிக்கல்ஸ்லையுமே எங்கேயுமே பார்த்தீங்கன்னா கண்டினியூ நல்லா கிளியராக பார்க்க முடியும். நான் ஆல்ரெடி இங்கே நான் சேட்டில் மார்க் பண்ணியிருக்கேன், ஏன்னா டைம் வேஸ்ட் ஆக வேணாம்னு சொல்லிட்டு. இங்கேயுமே நல்லா கிளியராக பாருங்கள். ஃபஸ்ட்டு தடவை ஸ்டாக் ப்ரைஸ் கீழே பாட்டமில் வந்தக்கடுத்து சப்போர்ட் எடுத்து மேலே போச்சு. AND அதுக்கடுத்தது ட்ரெண்ட் லைன் திரும்பவுமே கீழே பாட்டமில் வந்தக்கடுத்தது சப்போர்ட் எடுத்து which means மேலே போயிருக்கு, சப்ளை இன்க்ரீஸ் ஆனதுக்கு அடுத்தது. AND அதே போல் தான் இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் சேமாக அதே இடத்துல சப்போர்ட் எடுத்து தான் திரும்பவுமே ரிவர்சலில் இங்கே மேலே போகுது. அதனால் இந்த ஸ்டாக்ஸ்லேயுமே நம்ம டெஃபினட்டாகவே ட்ரேட் எடுக்கலாம் ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியட்லேயே. Which mean 1 மந்த்க்குள்ளேயே ஒரு 10லேருந்து ஒரு 20% ரிட்டர்ன் தரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கேயுமே ரொம்ப அதிகமாக இருக்குது. நான் சொல்லியிருக்கிற இந்த எல்லா ஸ்டாக்குமே சும்மா இந்த சின்ன கம்பெனி, இந்த மிட் கேப் ஸ்டாக் இல்லைனா பென்னி ஸ்டாக் அந்த மாதிரிலாம் இல்லை. இது எல்லாமே ப்ளூ சிப்பில் இருக்கிற நல்ல பெட்டரான. அது மட்டும் இல்லாமல் இந்த 3 கம்பெனி ஸ்டாக் பிராண்ட் ப்ராடக்ட்டுமே வந்து நம்ம வீட்டில் வந்து எவ்ரி which means டெய்லியுமே நம்ம யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். அதனால் இந்த ப்ராடக்ட் வந்து நம்ம ரொம்ப ஈஸியாகவே யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அதனால் இந்த ஸ்டாக்ஸில் மற்ற ஸ்டாக்ஸை பை பண்ணுறதுக்கு பதிலாக ஒரு நல்ல வெல் பிராண்டாக, அது மட்டும் இல்லாமல் மார்க்கெட் வாலட்டிலிட்டியுமே உங்களுக்குமே நல்லா கிளியராக தெரியும் எந்த அளவுக்கு இப்போ அப்ஸ் AND டவுன்ஸ்லலாம் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் இந்த டைமில் ஒரு நல்ல பெட்டரான ஒரு ப்ளூ சிப் ஸ்டாக்ஸில் அதுவும் வேல்யூவேஷனில் கிடைக்கும் போது பை பண்ணுறது இந்த மாதிரி டைமில் ஒரு பெட்டரான விஷயம் தான். அதனால் இந்த மாதிரி இருக்கிற ப்ளூ சிப் ஸ்டாக்ஸில் இப்போ நம்ம டெஃபினட்டாகவே ட்ரேட் எடுக்கலாம். இந்த வீடியோவில் இவ்வளோ தான். நான் நம்புறேன் உங்களுக்கு இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு. இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம ஸ்விங் ட்ரேடிங் சாகுல் சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் பெஸ்ட்டான வீடியோஸ்லாம் உங்களுக்காக கொண்டு வரதுக்கும் அதிகமாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இப்போ வரைக்கும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டாமல் இருந்தீங்கன்னா சீக்கிரமாக தட்டிடுங்க. நான் சொல்லியிருக்கிற இந்த 3 பெஸ்ட்டான ப்ளூ சிப் ஸ்டாக்கை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன டெஃபினட்டாக comment பண்ணுங்கள்.
இந்த நான் சொல்லியிருக்க இந்த ஸ்டாக்ஸை நீங்கள் உங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணுவீங்களா அதையுமே சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலிசிஸில் வீடியோ வேணும் அதையுமே நீங்கள் சொன்னீங்கன்னா நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுவேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பை பை.